வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்துல குளிக்காமல் வீட்டில் விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது அதிகாலை குளிர், வீடுகளுக்கு முன்பாக பெண்கள் எல்லாம் இடும் வண்ண வண்ண கோலம், அது மட்டுமல்ல கோவில்களில் வழிபாடுகள், இவை எல்லாமே நம்ம ஞாபகத்துக்கு வரும். அப்படி மார்கழி மாதம் முழுவதும் வீட்டில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிற 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு அபரீதமான வளர்ச்சியை நம்ம வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. இறைவனோட ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடும் அந்த அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம வீட்டுல நிலை வாசல்ல இரண்டு புறமும் இரண்டு விளக்கு ஏற்றுவது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, நம்ம வீட்டு பூஜை அறையில கண்டிப்பாக அதிகாலை நேரத்துல விளக்கேற்றி வழிபடும் எந்த ஒரு வீடும் சுபிக்ஷமாக செல்வ செழிப்பாக மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்படி அதிகாலை நேரத்தில் மார்கழி மாதத்தில் 30 நாளும் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது குளிக்காமல் ஏற்றலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. வீட்டில் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது விளக்கு ஏற்றும் வீடு வீண் போகாது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுவும் இறைவனை வழிபடுவதற்கு உரிய மாதமாக சொல்லப்படும் இந்த மார்கழி மாதத்தில் வீட்டில் கண்டிப்பாக நிலை வாசலிலும் பூஜை அறையிலும் விளக்கேற்றி வழிபடணும். அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிற 5:30 மணிக்கு குளித்து விட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக குளித்து விட்டு விளக்கேற்றுவது தான் ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவே பார்க்கப்படுது. தவிர்க்க இயலாத சந்தர்ப்பம், தவிர்க்க இயலாத சூழ்நிலை அப்படின்னு சில சூழ்நிலைகள்ல பல் துலக்கி முகம் கழுவி ஏற்றுவதில் தவறு கிடையாது. ஆனாலும் கூட குளித்து விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. சில நேரங்கள் தவிர்க்கவே முடியாத சூழ்நிலைகள்ல ஏதாவது ஒரு நாள் அப்படி விளக்கேற்றலாம். ஆனால் மார்கழி மாதம் முழுவதுமே ஒரு 5:30 மணிக்கு குளித்துவிட்டு 6 மணிக்குள்ள விளக்கேற்றி வழிபட்டு பார்த்தோன்னா அடுத்த மார்கழிக்குள்ள நம்ம வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களை நம்மளாவே உணர்ந்து கொள்ளலாம். இது அனுபவபூர்வமாக செய்து பார்த்தால்தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் சொல்லியோ அதை செய்து பார்த்தது கிடைக்கும் அந்த அற்புதமான ஒரு அற்புதம் நம் வாழ்வில் நடப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். முடிந்தவரை அதிகாலை நேரத்தில் குளித்துவிட்டு வாசலில் கோலம் போட்டு இருபுறமும் விளக்கேற்றி பூஜை அறையிலும் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே அபரீதமான ஒரு வளர்ச்சியை நம் வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்க கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.